வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்க நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் சீதாப்பூர்ல ஆசிரியர் ஒருவரின் கள்ளக்காதலை அவரது மனைவி முக்காடு அணிந்து வந்து கையும் களவுமாக பிடித்த சம்பவம் அந்த பகுதியை அதிர வச்சிருக்கு. அஜய் என்ற ஆசிரியர் வேறொரு பெண்ணுடன் ரகசிய தொடர்பில் இருந்திருக்காரு. இதனை மோப்பம் பிடித்த அவரது மனைவி மீனு கணவனுக்கு சந்தேகம் வராதபடி முக்காடு அணிந்து மறைந்து வந்து கண்காணிச்சிருக்காங்க. சரியான நேரத்துல கணவனும் அந்த பெண்ணும் ஒன்றாக இருந்தபோது திடீரென முக்காடை நீக்கிவிட்டு அதிரடியாக பாய்ந்த மீனு இருவரையுமே சரமாரியாக நடு ரோட்டில் நடந்த இந்த தர்ம அடி சம்பவத்தால அக்கம் பக்கத்தினர் திரண்டதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. கணவன் மற்றும் அந்த பெண்ணை மீனு துரத்தி துரத்தி அடித்த காட்சிகள் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இரு தரப்பினரும் காவல் நிலையத்தில் ஒருவர் மீது ஒருவர் புகாரும் அளித்திருக்காங்க. வாத்தியார் வேலையை பார்த்துக்கிட்டு இவர் எந்த மாதிரி வேலையை செய்யறாருன்னு பார்த்தீங்களா? ஸோ அந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.